ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருக்காப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மூணே கால் சென்ட்டில் இவ்வளோ பெரிய வீடு இந்த பட்ஜெட்டுக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு பெரிய வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசலுக்கு வாஸ்துவ அந்த வீடை கட்டி அமைச்ச ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்கேன். கோயம்புத்தூர் கரியாம்பாளையத்துலேருந்து. இந்த மாதிரி வீடெல்லாம் கிடைக்கல, ரொம்ப ரொம்ப ரேருங்க. கிடைச்சாலும் உடனே சேல் ஆயிருங்க. வாங்க சொந்தாங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சு நமக்கு முப்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ஆறுங்க டைமென்ஷனில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் சென்ட்டில் ஆயிரத்தி எண்பது square feet build up area plan பண்ணி வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு செம்ம பிரம்மாண்டமாக ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு கரியாம்பாளையத்துல ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு பதினேழுக்கு பத்துங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் தாராளமாக நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் நிப்பாட்டி பைக்கு ரெண்டு மூணு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. அவங்க ஜலமூலில் தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்காங்க. போர்வெல் சுவிச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நச்சுன்னு முப்பது ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் பதினாறு பதினாறு சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த தொந்தரவு கிடையாதுங்க. வாஸ்து பிரகாரமாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அக்னி மூலையில் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் செமையாக வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து லாப் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொடுத்து டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. நச்சுன்னு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாப் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஆறுக்கு ஆறுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் நைட் பெரிய ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய வீடு கொடுக்க முடியுமா அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்து சைஸ் கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் மேலே கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை பட்ஜெட்டில் தான் சொல்கிறாங்க, ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்குங்க. சுற்று வட்டத்தில் எங்கே தொலாவணும் இந்த பட்ஜெட்டுக்கு வீடு கிடையாதுங்க. ஸ்டேர் கேஸ் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இண்டியன் நட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டைல்ஸும் நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் எது நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.